நடிகர் அஜித் கார் விபத்து, சண்டை காட்சி சர்ச்சைகள். ஓட்டி வரும் கார் ஒரு பள்ளத்தில் தலைக்குப்புற விழுந்த காட்சி. ரஜினி நடித்த காலா படத்துக்கு செட் அமைக்கும் போது மின்சாரம் தாக்கி ஒரு ஊழியர் இறந்து போனார். அந்த EVP film சிட்டியில் ஏற்பட்டது தான். அந்த EVP film சிட்டியில் இதுவரைக்கும் பல விபத்துகள் ஏற்பட்டிருக்கின்றன, உயிர் பலிகளும் ஏற்பட்டிருக்கின்றன. அதற்கு ஆவிகளின் நடமாட்டம் இருக்கிறது என்று அந்த ஸ்டண்ட் மாஸ்டர் ரொம்ப சீரியஸாகவே, வேடிக்கையாக சொல்லவில்லை, சீரியஸாகவே என்னிடம் சொன்னார். தான் கெட்ட ஆவிகளை பார்த்திருப்பதாக கூட சொன்னார். சில சமயம் சண்டை காட்சிகளில் விபத்துகள் ஏற்பட்டு அது பெரும் சோகத்தில் முடிந்த சம்பவங்களும் உண்டு. உதாரணத்திற்கு, அவர் தன்னுடைய லைஃப் ரிஸ்க் எடுப்பது அவருக்கு உரிமை இருக்கிறது. ஆனால் அவருக்கு ஏதாவது ஒன்று நடந்தால் அவரை நம்பி கோடிக்கணக்கில் பணத்தை இன்வெஸ்ட் செய்திருக்கும் தயாரிப்பாளரின் நிலை என்னாவது? அவர் கூட அந்த காரில் நடிகர் ஆரவும் இருந்திருக்கிறார். என் வேர்களாக விளங்கும் யூடியூப் நேயர்களுக்கு வித்தகன் சேகரின் அன்பு வணக்கங்கள். Thiraikoothu நேயர்களே, நடிகர் அஜித் கார் விபத்து, சண்டை காட்சி சர்ச்சைகள், இதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சில நாட்களுக்கு முன்னால் அசர்பைஜான் நாட்டில் நடந்த ஒரு கார் சேசிங் காட்சியின் போது நடிகர் அஜித் ஓட்டி வரும் கார் ஒரு பள்ளத்தில் தலைக்குப்புற விழுந்த காட்சி வெளியாகி பார்ப்பவரை பதைபதைக்கச் செய்தது. இந்த விபத்து பற்றி இண்டஸ்ட்ரியில் பேசுகிறவர்கள் டூப் போடாமல் ரிஸ்க் எடுத்து நடிப்பதால் இந்த மாதிரி நடக்கிறது, சண்டை காட்சிகளில் டூப் போடாமல் நடிக்கிற ஒரே நடிகராக அஜித் இருக்கிறார் என்றும், இதை துணிச்சல் என்றும் அசட்டு துணிச்சல் என்றும் இரண்டு விதமான சர்ச்சை கருத்துகள் பேசப்படுகின்றன. ஏனென்றால் அவர் தன்னுடைய லைஃப் ரிஸ்க் எடுப்பது அவருக்கு உரிமை இருக்கிறது. ஆனால் அவருக்கு ஏதாவது ஒன்று நடந்தால் அவரை நம்பி கோடிக்கணக்கில் பணத்தை இன்வெஸ்ட் செய்திருக்கும் தயாரிப்பாளரின் நிலை என்னாவது? அவர் கூட அந்த காரில் நடிகர் ஆரவும் இருந்திருக்கிறார். அதுபோல் உடன் நடிக்கும் கலைஞர்களுக்கும் ரிஸ்க் இதனால் ஏற்படுகிறது. இது போன்ற விஷயங்களை அஜித் தவிர்க்கலாம் என்று சிலர் பேசி வருகிறார்கள்.
இதுவரைக்கும் அதிகமாக இது போன்ற விபத்துகளில் அடிபட்ட நடிகர் என்றால் அது அஜித் தான். கிட்டத்தட்ட 20 முறை அவருக்கு ஆக்சிடென்ட்ஸ் ஆகியிருக்கு. கை, கால், முதுகு என பல இடங்களில் அடிபட்டும் அவர் தொடர்ந்து டூப் போடாமல் தான் சண்டை காட்சிகளில் நடித்து வருகிறார். சண்டை காட்சிகளின் போது விபத்துகள் ஏற்படுவது அதிகளவில் நடைபெறுகிற ஒன்றுதான். கால்குலேட்டட் ரிஸ்க் என்று சொல்வார்கள். அதாவது ஆபத்துகளை எதிர்பார்த்து திட்டமிடல் என்று சொல்வாங்க. அப்படித்தான் சண்டை காட்சிகளை படமாக்குகிறாங்க. அப்படியும் அதை மீறியும், அந்த திட்டமிடலை மீறியும் சண்டை காட்சிகளின் போது சில சமயம் சண்டை காட்சிகளில் விபத்துகள் ஏற்பட்டு அது பெரும் சோகத்தில் முடிந்த சம்பவங்களும் உண்டு. உதாரணத்திற்கு பாரதி ராஜாவின் என் உயிர் தோழன் படத்தில் நடித்த பாபு உயரத்திலிருந்து குதிக்கும் ஒரு காட்சியில் டூ போட்டு எடுக்கிறேன் என்று பாரதி ராஜா சொல்லியும் கேட்காமல் தானே அந்த உயரத்திலிருந்து குதிக்கும் காட்சியில் பாபு நடித்திருப்பார். அதில் அவருக்கு முதுகுத்தண்டில் பலமாக அடிபட்டதால் அவர் நீண்ட காலம் படுத்த படுக்கையாகவே இருந்து செயல்பட முடியாத நிலையிலிருந்து சமீபத்தில் இறந்தும் போய்விட்டார். இது போன்று பல ஸ்டண்ட் கலைஞர்கள் ரிஸ்க் எடுத்து தான் சண்டை காட்சிகளில் நடித்து வராங்க. அவங்களுடைய தொழிலே ரிஸ்க் எடுப்பது தான் என்பதால் அவங்களுக்கு லைஃப் இன்சூரன்ஸ் எடுப்பதற்கு கூட வாய்ப்பு இல்லை என்று சொல்லப்படுகிறது. அதாவது லைஃப் இன்சூரன்ஸ் பாலிசி எடுப்பதற்கு கூட வாய்ப்பில்லை என்று சொல்லப்படுகிறது. அடுத்த மாதம் திரைக்கு வரவிருக்கும் யாமன் திரைப்படத்தின் இயக்குனர் KS Manikandan என்னிடம் சொன்னார், யாமன் படப்பிடிப்பு சென்னை கோயம்பேட்டில் ஒரு செட் போட்டு படமாக்கப்பட்டது. அது சண்டை காட்சி படமாக்கப்பட்டது. அது நள்ளிரவு நேரம். அப்போது ஒரு கண்ணாடி கதவு இருக்கும். படத்தில் நடித்த ஒரு முக்கியமான நடிகர் வேகமாக ஓடி வந்து அந்த கண்ணாடி கதவுக்கு இடதுபுறமாக விழ வேண்டும் என்பது பிளானிங். அதுதான் அவருக்கு சொல்லப்பட்டிருந்த ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன். ஆனால் அந்த நடிகர் ஒரு சின்ன கவனக்குறைவினால் வேகமாக ஓடி வந்தவர் இடதுபுறமாக விழாமல் அந்த கண்ணாடி கதவின் மீதே விழுந்து விட்டதால் கண்ணாடி உடைந்து அவர் கையில் கண்ணாடி குத்தி கிழித்து சதையே பீந்து விட்டதாம். அதன் பிறகு அந்த நள்ளிரவு நேரத்தில் அவரை மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்கள். அவர் குணமடைவதற்கு ஒரு வாரம் ஆனது என்று சொன்னார் டைரக்டர் மணிகண்டன். இது போன்று ரசிகர்களின் த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸுக்காக நாங்கள் பல சிரமங்கள் மேற்கொண்டுதான் சண்டை காட்சிகளை படமாக்குகிறோம் என்றார் டைரக்டர் மணிகண்டன். அண்மையில் வெளியான விஷால் நடித்த மார்க் ஆண்டனி படத்தின் கிளைமேக்ஸ் சண்டை காட்சியில் ஒரு செட் போடப்பட்டிருந்தது. அந்த செட்டில் விஷால் ஸ்டண்ட் கலைஞர்களுடன் சண்டையிட்டு கொண்டிருப்பார். அப்போது ஒரு லாரி வேகமாக சுவரை உடைத்து கொண்டு அங்கு வர வேண்டும் என்ப ரஜினி நடித்த காலா படத்துக்கு செட் அமைக்கும் போது மின்சாரம் தாக்கி ஒரு ஊழியர் இறந்து போனார். விஜய் நடித்த பிகில் படத்தின் படப்பிடிப்பின் போது கிரேனில் இருந்த லைட் மேலே விழுந்ததால் ஒருவர் இறந்து போனார். இது போன்று பல விபத்துகள் நடைபெற்றாலும் இந்த இந்தியன் 2 பிகில் போன்ற படத்தின் போது ஏற்பட்ட விபத்துகள், உயிர் பலிகளுக்கிடையே ஒரு ஒற்றுமை இருக்கிறது என்று என்னிடம் சொன்னார் ஒரு சினிமா ஸ்டண்ட் மாஸ்டர். அது என்னன்னா, பூந்தமல்லி அருகே இருக்கும் EVP film சிட்டியில்தான் இது போன்று பல விபத்துகள் நடைபெற்றிருக்கின்றன. இந்தியன் 2 படத்தில், சங்கர் படத்தில் ஏற்பட்ட அந்த விபத்து கூட அந்த EVP film சிட்டியில் ஏற்பட்டது தான். அந்த EVP film சிட்டியில் இதுவரைக்கும் பல விபத்துகள் ஏற்பட்டிருக்கின்றன, உயிர் பலிகளும் ஏற்பட்டிருக்கின்றன. அதற்கு காரணம் அங்கு கெட்ட ஆவிகளின் நடமாட்டம் இருக்கிறது என்று அந்த ஸ்டண்ட் மாஸ்டர் ரொம்ப சீரியஸாகவே, வேடிக்கையாக சொல்லவில்லை, சீரியஸாகவே என்னிடம் சொன்னார். தான் கெட்ட ஆவிகளை பார்த்திருப்பதாக கூட சொன்னார். இதனால்தான் இப்போதெல்லாம் அந்த EVP film சிட்டியில் சண்டை காட்சிகளும் சரி, படப்பிடிப்புகள் எதுவாக இருந்தாலும் சரி நடைபெறும்போது முதலில் ஒரு சிறப்பு பூஜை செய்துவிட்டு அதன் பிறகுதான் அங்கு ஷூட்டிங்கே தொடங்குகிறார்கள் என்று ஒரு திகில் தகவலை பகிர்ந்தார் அந்த ஸ்டண்ட் மாஸ்டர். மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம். சூப்பர் ஸ்டார் ரஜினியுடன் மோத இருக்கும் மோகன். ரஜினி, கமல், விஜயகாந்த் வரிசையில் மோகனுக்கென்றும் ஒரு பெரிய ரசிகர் கூட்டம் இருந்தது. உலகநாயகன் கமல்ஹாசனே கூட ஒரு மேடையில் தமிழ் சினிமா என் கையில் கொடுத்திருந்த மைக்கை நான் மோகனிடம் கொடுத்து விட்டேன் என்று பல படங்களில் மைக் பிடித்து நடித்த காரணத்தினால் அவருக்கு மைக் மோகன் என்றும் கூட ஒரு பட்டப்பெயர் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு மைக் மோகன் என்று தான் அழைக்கப்படுவதை அவர் விரும்பவில்லை. தளபதி விஜய் தன்னுடைய Greatest of all time GOAT படத்தில் பிரதான வில்லனாக நடிக்க மோகனை அழைத்திருக்கிறார். ரஜினி மோகனை வில்லனாக நடிக்க வைக்க பரிந்துரை செய்திருக்கிறார். கேரக்டர் ரோல் மூலம் தமிழிலும் மோகனை அறிமுகப்படுத்தினார் பாலு மகேந்திரா. அதன் பிறகு மோகனுக்கு தொடர்ந்து ஏறுமுகம்தான். 16 ஆண்டுகள் கழித்து இந்த 2024 தான் மோகன் நாயகனாக நடித்திருக்கும் அந்த ஆட்டோவை ரவுடிகள் சுத்து போட்டுருவாங்க. அப்போது ஒரு ரவுடியின் மீது இவர் பெட்ரோலை அவனுக்கே தெரியாமல் அவனுடைய முதுகில் ஊற்றிவிட்டு ஒரு சிகரெட் லைட்டரை அவன் மீது எறிந்து விடுவார். அதை பார்த்து மற்ற ரவுடிகள் எல்லாம் அதறுவார்கள்.